Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textiles தாங்க வந்திருக்கோம். நம்ம Shiva Textiles பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க, எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்பவுமே ஒரு க்ரௌடு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் க்ரௌடு கம்மியாகும்னு நினச்சோம் நினைப்போம் இல்லையா? பட் கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஸோ எப்பயும் போல் சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ப்ரைஸிங்கில் வச்சுருந்தாங்க. நிறைய ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். தீபாவளிக்கெல்லாம் முடிஞ்சு ரீஸ்டாக் நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை தவிர இப்போ ஐயப்பன் சீசன் வந்துருச்சு பார்த்தீங்களா, மாலை போடுற சீசன் வந்துச்சு. அதுக்கு வேண்டிய நிறைய மெட்டீரியல்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ தீபாவளிக்கு அப்புறம் நிறைய ரீஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதை தவிர நிறைய வின்டர் வேர்ஸ் எல்லாம் கூட கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆயாச்சு இல்லையா, ஐயப்பன் சீசன். ஸோ ஐயப்பனுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கோம். சிவா டெக்ஸ்டைலோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சில்க் சாரீஸ் எல்லாம் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல சில்க் சாரீ செக்ஷன் இருக்கும் இல்லையா, அங்கே தான் வந்திருக்கோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சில்க் சாரீஸ் நிறைய இருக்கு. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் கூட ஒரு சாரீ போட்டு நான் வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறதே பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் சாரியில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு சில்வர் ஜரி வச்ச மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச்சஸ்க்கு உங்களுக்கு அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பல்லு செம்ம கிராண்டுங்க. பாடி ஃபுல்லாக ஒரு ரன்னிங்கில் உங்களுக்கு pink zari and silver zari கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. முக்கியமாக அந்த கலருக்காகவே அந்த சாரியை நான் எடுத்து பார்த்தேன்னா பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ பார்க்கலாம். ரொம்ப ரிச்சான பல்லு அண்ட் சாரியும் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு கலர். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two hundred மட்டும்தாங்க. ஆஃபரில் இந்த ப்ரைஸில் நம்மளுக்கு தராங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இது நிஜமாக ரொம்ப ரொம்ப சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்ல நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக ஒரு ஃபேவரட்டான கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரெண்டியான கலரும் கூட. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது மஸ்டர்ட் கலர் பார்க்குறோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். எல்லாமே functional wear sarees or party wear sarees அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமான கலெக்ஷன். நல்ல மஸ்டர்டில் உங்களுக்கு இங்க் ப்ளூ அண்ட் பர்பிளில் உங்களுக்கு பார்டர் போட்ட மாதிரி அட்டகாசமான சாரீ. அதுலேயும் உங்களுக்கு அழகாக பிங்க் ஜரி வச்ச மாதிரி அத்தனை அத்தனை அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. வேர் பண்ணாலும் வேற லெவலில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க. ஒரு மாதிரி உங்களுக்கு அதில் ஒரு மஸ்டர்டு, கோல்டு, ரெட்டு எல்லாமே தெரியுது பாருங்களேன். மிக்ஸ் பண்ண கலரு. பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் மரூனில் அண்ட் பல்லு இதுதாங்க பல்லு. நல்லா ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க சாரீ பார்க்கறதுக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப இன்றைக்கி நான் நிறைய யூனிக்கான கலர்ஸில் பார்த்து காமிச்சிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸில் உங்களுக்கு யூனிக்கான கலர்ஸ் கிடைக்காது. பட் நம்ம சிவா டெக்ஸ்டைலில் அப்படி இல்லைங்க. நிறைய சாரீஸ் யூனிக்கான கலர்ஸ்லேயே வச்சுருக்காங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. ஸோ இப்போ பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கிரே வித் பிங்க் காம்போவில் அட்டகாசமான சாரீ. எவ்வளோ கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதை தவிர பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக அங்கங்கே ஒரு சரி ஒர்க்கு. இது ஒரு பார்டர்லெஸ் சாரீங்க. பட் சாரீ பார்த்தீங்கன்னா கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அதுலேயும் சாஃப்ட் சில்க் அப்படிங்கும் போது கண்டிப்பாக வேர் பண்ணால் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி வருதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே பிலோ டூ தௌசண்ட்க்கான சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் மரூனில் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி போட்ட மாதிரி சாரீ. பாடியில் பார்த்தீங்கன்னா அழகாக சர்க்கிள் சர்க்கிளாக பாருங்கள், அழகாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல்லு பாருங்கள், இவ்வளோ கிராண்ட் பல்லுங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பீகாக் க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான சாரீங்க, அட்டகாசமாக இருக்குது. பார்டருமே டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ளாரல் ஒர்க்கில் உங்களுக்கு பார்டர் நல்லா இருக்குங்க. சாரீ ரொம்ப கிராண்டாக தெரியுது. கலரும் நல்ல ஒரு brick red or dark maroon அந்த மாதிரி சொல்லலாம். சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ சிக்ஸ்டி மட்டும்தாங்க. பட் தௌ தௌசண்ட் டூ சிக்ஸ்டிக்கு நிஜமாக இது ரொம்ப வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீங்க. அதனால் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, வேர் பண்ணாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அடுத்தது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுங்க இந்த சாரீ. அவ்வளோ ஃபேவரட் அப்படின்னு ஆயிடுச்சு. என்னோடய ஃபேவரட் லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். அழகான ஸ்கை ப்ளூ வித் பிங்க், அதாவது ஒரு மாதிரி டார்க் பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் போட்டிருக்காங்க. ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. ஆக்சுவலாக இதோட பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ சிக்ஸ்டி மட்டும்தாங்க. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல யூனிக்கான கலர்ஸ்லாம் நிறைய நம்ம Shiva Textiles இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் ரொம்ப யூனிக்கான கலர்ஸுங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காஞ்சிபுரம்ல தான் இந்த கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேஞ்சில் அழகழகான கலர் காம்பினேஷனில் நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கிஃப்ட் சாரீ எடுக்கிறீங்க, இல்லை யாருக்காவது வச்சு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகான சாரீஸ் நிறைய இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது இந்த க்ரீன் வித் டார்க் பர்பிள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன் கலர் காம்பினேஷன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா பியூட்டிஃபுல் கலர்ஸ் நிறைய இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ சிக்ஸ்டி மட்டும்தாங்க. வெறும் தௌசண்ட் டூ சிக்ஸ்டிக்கு எப்படி இந்த இந்த ப்ரைஸ்க்கு எப்படி இந்த சாரியெல்லாம் கொடுக்குறாங்கன்னு நிஜமாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பென்சிவான சாரீ மாதிரி பியூர் காஞ்சிபுரம்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டைப்பில் இருக்குங்க. ஸோ இதோட டிசைனே பாருங்களேன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முக்கியமாக அதோட பார்டர் அதை பாருங்கள், கலர் காம்பினேஷன். ஸோ இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க. அது என்ன கலர்னு சொல்கிறது கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்துச்சு. ஸோ பாருங்கள் அப்படியே விரிச்சே காட்டுறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதாங்க ப்ளவுஸ், டபுள் ஷேடுங்க. டூ டோனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பர்பிள், கோல்டு, எல்லோ எல்லாமே தெரியுதுங்க. ஆக்சுவலாக இது க்ரீன் எல்லாமே தெரியுது ப்ளவுஸில். பாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு pista green with dark purple blouse. அடுத்தது ஒரு யூனிக்கான ஒரு சாரீ தான் இது. பார்த்தீங்கன்னா ஒரு மூங் தால் க்ரீன் வித் உங்களுக்கு அழகாக பீச் காம்போல அட்டகாசமான சாரீங்க. அவங்க பாருங்க செம சூப்பராக இருக்குல்ல. நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க.
பார்டரும் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளெயின் பார்டர் தாங்க. பட் அந்த சாரீக்கு எவ்வளோ கான்ட்ராஸ்டாக ரொம்ப வித்தியாசமான ஒரு சாரீங்க. நான் பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான கலர்ஸில் எவ்வளோ அழகான சாரீஸ் இருக்குன்னு பாருங்களேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்தால் கன்ஃபியூஸே ஆகிடுவோம் எந்த சாரீ எடுக்கிறதுன்னு, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் சாரீங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது சாரீ, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பியூட்டிஃபுல் கலர் கலர் காம்பினேஷன் பாருங்களேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பட் எப்படி இவ்வளோ வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அழகான காம்பினேஷனை இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னு எனக்கு நிஜமாக ஆச்சரியம். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் சாஃப்ட் சில்க்குங்க, சூப்பராக இருந்தது சாரீ. நல்ல ஒரு பாடி ஹக்கிங்காக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணாலும் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தெரிவிங்க எங்கே போனாலும், அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. ஸோ பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான mango yellow with green border. ரொம்ப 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 பியூட்டிஃபுல். அதுலேயும் பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் அண்ட் இது பாருங்கள் ஒரு ப்ளூயிஷ் க்ரீனுங்க. க்ரீன் கூட சொல்ல முடியாது, ப்ளூயிஷ் க்ரீனில் எவ்வளோ கிராண்ட் சாரீ. எனக்கு அதுவும் எல்லோ கேட்கணுமா, எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க. அதுலேயும் இந்த கலர் காம்பினேஷன் வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ அழகு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன், பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன், ஒரு ப்ளூயிஷ் க்ரீனில். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பிளெயினில் உங்களுக்கு ஜரி பார்டர் வச்ச blouse, double side zari equal zari கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. நேரில் பார்க்கும்போதே எனக்கு பிடிச்சிது, வீடியோவில் பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரியுதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக அந்த கலர் காம்பினேஷன் என்னோட ரொம்ப ஃபேவரட், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இவ்வளோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு இதோட ப்ரைஸை பாருங்களேன், ஜஸ்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி தாங்க. வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சாரீனா யாருங்க எடுக்காமல் இருப்பாங்க? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரீங்க. இது என்ன காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க, டார்க் பீச்சில் உங்களுக்கு பாடி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கிற மாதிரி ஒரு சாரீ தான். இதுவும் சாஃப்ட் சில்க் சாரீ தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான். கொஞ்சம் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வேணும், நல்லா பளிச்சுன்னு வேணும், உங்களுக்கு நல்லா கிராண்டாக தெரியணும் அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன், பார்டர் டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு மாதிரி யூ யூவாக கொடுத்துருக்காங்க, கீழே அந்த பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்க. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைர ஊசி புடவைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாடி ஃபுல்லாகவே அந்த ஜ அந்த ஜரி லைன்ஸ் மாதிரி ஃபாலோ ஆகுது. ஸோ நல்லா கிராண்டாக இருக்கும், வேர் பண்ணிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எதை எடுக்கிறதுனே தெரியாத அளவுக்கு உங்கள் இவங்ககிட்ட கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், இந்த சாரீ நல்ல ஒரு பிளாக்கிஷ் க்ரீன், டார்க் க்ரீனுங்க, ஒரு பாட்டில் க்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இந்த சாரீ. இதுலேயே பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு கலருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand two hundred. So border பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்டர் மட்டும் இல்லைங்க, இந்த சாரீ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன். அதாவது உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிங்க் சரி கோல்டு சரியில் உங்களுக்கு லைன்ஸ் போட்ட மாதிரி ஃபுல்லாக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நான் சொல்ல வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ அழகான கலர்ஸ் நிறைய இருக்குது. அடுத்தது one of my favourite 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 most favourite. இது ஒரு ஷார்ட்ஸ் நான் கட்டி போட்டிருக்கேன், நீங்கள் இன்னும் பார்க்கல அதுனா பாருங்கள், செக் அவுட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் கேட்டிங்கன்னா நம்பவே மாட்டீங்க. ஆக்சுவலாக நான் இது ப்ரைஸ் பார்க்காம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு நினச்சேன். பாருங்களேன், இதோட price just thousand two sixty மட்டும்தான். பட் எவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன். நீங்கள் ஒரு காஞ்சிபுரமில் கூட இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் சாரீஸ் நிறைய நம்ம சிவா டெக்ஸ்டைலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பர்பிள் வித் உங்களுக்கு அழகான ஸ்கை ப்ளூவில் சில்வர் சரிங்க. நிஜமாக இந்த சாரியை விட்டுட்டு வரவே எனக்கு மனசே வரல, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான சாரீஸ். பட் எனிவே நம்ம இப்போ தான் தீபாவளிக்கு நிறைய வாங்கியிருப்போம், பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அதனால வேறு வழி இல்லாமல் இதை நான் விட்டுட்டு வந்தேன். அதனால தான் இந்த சாரியை நான் பர்டிகுலராக வேர் பண்ணி பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம Shiva Textiles வந்து பாருங்கள், அசந்து போயிருவீங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.